We wish you a Merry Christmas, we wish you a Merry Christmas, we wish you a Merry Christmas, a Happy New Year. அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
ஆமா, நம்மளை நாம எப்படி நேசிக்கிறோமோ அதே மாதிரி மத்தவங்களையும் நேசிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு இயேசு.
ஆமா, அனைவரும் நேசிப்போம். அதே மாதிரி கிறிஸ்துமஸ் தாத்தா கிட்ட சொல்லி ஒரு கிஃப்ட் கேட்போம் நம்ம. அனைவருக்கும் ஒரு ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்வை கொடுங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு ஷோக்குள்ள போகலாம்.
போலாம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வெங்கடேஷ்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Christmas வந்தாலே அடுத்து வந்து நியூ இயர் தான். நியூ இயர்னாலே ரெசல்யூஷன் தான்.
ஆமா,
எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஒவ்வொரு வருஷமும் எடுக்கிறது தானே. அது எடுத்து ஒரு 10 நாள் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அது போயிடுறதுன்றனால இந்த மாதிரி எடுக்கணுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, இல்ல நம்ம நிச்சயம் எடுக்கணும் பிரதர்.
அப்படியா?
மோட்டிவேஷன் வந்து அப்படியே வந்து ஒரு கன்சிஸ்டன்சியா மாத்தணும்னா சக்சஸ் வந்து உறுதி.
அது உறுதி ப்ரோ. ஆனா உண்மை.
ஆமா, அதே மாதிரி அரசியல்வாதிகள் நிறைய பேர் வந்து கன்சிஸ்டன்சி இருக்கணும் மக்கள் நல்லா பணியில. கரெக்டா இல்லைங்களா?
நீங்க யார சொல்றீங்க?
ரிப்பன் கட் பண்றதுக்கு மட்டும் கன்சிஸ்டன்சி இருக்கக்கூடாது.
யார சொல்றீங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு.
ஜனவரி 1 வந்து நியூ இயர். ஜனவரி 2ஆம் தேதி பிரதமர் மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு வரப்போறாரு. இப்ப எப்பயும் வந்தாதான் கோ பேக் மோடிங்க ட்ரெண்ட் ஆகும். இப்ப அறிவிப்பு வந்த உடனே ட்விட்டர்ல வந்து ட்ரெண்ட் ஆயிடுச்சு கோ பேக் மோடின்ட்டு. இது என்ன புதுசா இருக்கே.
இல்ல, இந்த வருஷம் பாருங்க எப்படி பிறக்குதுன்ட்டு.
அதான் எங்க வர்றாருன்னா திருச்சிக்கு வரப்போறாரு. திருச்சியில் வந்து அந்த பன்னாட்டு விமான நிலையம் வந்து கட்டிக்கிட்டு இருந்தாங்க 2019ல இருந்து. அதுக்கும் அவர் தான் வந்து தொடங்கி வச்சிருந்தாரு. காணொலி காட்சி மூலமா வந்து தொடங்கி வச்சிருந்தாரு.
தொடங்கி வச்சிருந்தாரு.
2021லயே முடிய வேண்டியது. ஆனா வந்து கொரோனா காலம் அதெல்லாம் காலதாமதம் ஏற்பட்டு இப்ப 2024 ஜனவரி 2ஆம் தேதி ஓபன் பண்ண போறாங்க.
ஓ,
60,000 சதுர மீட்டர் வந்து கட்டியிருக்கிறதா வந்து சொல்றாங்க.
ஓகே.
நேரடியா அங்க வந்து இறங்குறாரு. பாருங்க எவ்வளவு பிரச்சனை நடக்குது.
நானும் ஒரு வெள்ளத்தை வந்து அங்கங்க வந்து மக்கள் வந்து செத்துக்கிட்டு இருக்காங்க, இன்னும் மீண்டு வர முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு எட்டு வந்து பாத்துட்டு போலான்னு இல்ல.
நம்ம இதுக்கு வர வேணாம்னு சொல்லல, இதுக்கும் வாங்க அதுக்கும் வாங்க. இப்ப வந்து நாடாளுமன்றம் நடந்துட்டு இருக்கப்ப நாடாளுமன்றத்துக்குள்ளேயே போகாம அந்த வைர வியாபாரிகள் அந்த வர்த்தக மையத்தை போய் தொடங்கி வச்சாரு.
வச்சாரு,
3 மாநில அந்த பிரதமர் முதல்வர்கள் பதவியேற்பு விழாவில வந்து கலந்துகிட்டாரு நம்ம பிரதமர்.
கலந்துக்கிட்டாரு. வந்தே பாரத் ரயிலுக்கு போய் வந்து கொடியசைச்சாரு.
கொடியசைக்கிறாரு. மணிப்பூருக்கு போக மாட்டேங்கிறாரு. வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா சென்னைக்கு வந்து பார்க்கல, தூத்துக்குடி அந்த 3 மாவட்டங்களுக்கு வந்து பார்க்கல.
பார்க்கல. அட்லீஸ்ட் ஜனவரி 2ஆம் தேதி வந்தாவது சரி ஒரு 8 போயிட்டு போவோம், திருச்சியில இருந்து நெல்லை தானே அப்படின்னு நான் பிளான்லாம் எடுத்து பார்த்தேன். ஆனா இப்போ வரைக்கும் அதுல வந்து அந்த மாதிரி எந்த ஷெட்யூலுமே கிடையாது.
அவரு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு மட்டும் போய் அந்த பட்டமளிப்பு விழாவில் வந்து கலந்துக்கிறாரு. அதுக்கு பதிலாக தான் நிர்மலா சீதாராமன் வராங்கல்ல, எல்லாம் கேள்வி கேட்பீங்களே நீங்க.
அவங்கதான் பேரிடரே இல்லைன்ட்டாங்க. அப்புறம் வந்து என்ன பார்க்க போறாங்கன்னு தெரியலையே.
அதான் நேத்து வந்து பிரதமர் மோடி வந்து ஸ்டாலின் வந்து பேசியிருக்காராம்.
போன்ல.
ஓகே.
நிர்மலா சீதாராமன் வருவாங்க, அந்த தென் மாவட்டங்களுக்கு அவங்க வந்து ஆய்வு பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்ப வந்து நிர்மலா சீதாராமன் பேரிடர் இல்லைன்னு அறிவிச்சாங்க.
ஓஹோ.
இப்ப நேர்ல வந்து பார்த்து என்ன சொல்ல போறாங்கிறது வந்து தெரியல.
ம். அததான் வந்து உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க பேரிடர் இருக்குன்னோம், அவங்க இல்லைன்னாங்க, இப்ப நேர்ல அவங்களே வரட்டும், பார்த்துட்டு தகுந்த ஒரு நிவாரண நிதி எங்களுக்கு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்கு அப்படின்னு வந்து உதயநிதி வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
ஆமா, இது என்னன்னா இது ஒரு பெரிய கிளாஸா போய்கிட்டு இருக்கு.
ம்.
யார் அப்பான் வீட்டு காசு அப்படிங்கிறது வந்து கடந்த ஒரு மாசமாவே இது விதை போட்டது யாருன்னா உதயநிதி தான் போட்டாரு.
உதயநிதி தான் போட்டாரு.
ஏன்னா தமிழிசைக்கு கவுண்டர் கொடுக்கறதா சொன்னாரு.
ம்.
அப்படி இப்படி வந்து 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 இப்ப மத்திய அரசு கூட ஒரு மோதல் போக்கு வரைக்கும் போயிருக்கு.
ஆமா.
இது யார் அப்பா வீட்டு காசு அப்படிங்கிறது.
இன்னொரு பக்கம் அதை வந்து கொஞ்சம் தரவு ரீதியாகவும் சில விஷயங்களை உதயநிதி ஸ்டாலின் வந்து அடுக்குனாரு. கிறிஸ்துமஸ் விழால வந்து பேசும்போது வந்து நவம்பர் மாசம் ஜிஎஸ்டி நம்ம 10,000 கோடி கட்டியிருக்கோம் தமிழ்நாடு.
ம். ம்.
ஆனா நமக்கு ஒதுக்குன அந்த பேரிடர் நிவாரண நிதி வருஷம் வருஷம் ஒதுக்குறது வெறும் 900 கோடி தான்.
ம்.
ஆனா மத்திய பிரதேசம் 3000 கோடி தான் கட்டியிருக்கு ஜிஎஸ்டி வரி, அவங்களுக்கு 1000 கோடி கொடுத்துருக்காங்க.
ம்.
கடந்த 10 வருஷம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மொத்தமா ஜிஎஸ்டி வரி மத்திய வரிக்கு வந்து நம்ம வந்து 5 லட்சம் கோடி கொடுத்துருக்கோம்.
ம்.
ஆனா அவங்களுக்கு நம்ம திரும்பி கொடுத்தது வந்து 2 லட்சம் கோடி தான். ஆனா இதுவே அப்படியே உத்தரப்பிரதேசத்துக்கு போங்க, 2 லட்சம் கோடி மட்டுமே கொடுத்த உத்தரப்பிரதேசத்துக்கு 9 லட்சம் கோடி மத்திய அரசு கொடுத்திருக்கு.
ம்.
இதுல இருந்தே தெரியலையா இவங்க ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோட நம்மளை வந்து அணுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றாரு.
ஆமா, இத்தனையும் யூபியில 19 கோடி மக்கள் தொகை அங்க இருக்காங்க, இங்க 7 கோடி.
ம்.
ஆனா நம்ம நிறைய வருமானம் கொடுக்குறோம், நாங்க நமக்கு வந்து கிள்ளி தான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆ.
அதுதான் பிஜேபி ஒண்ணு சொல்றாங்க, தமிழ்நாட்டுல பிஜேபி ஆட்சி மாறிடுச்சுன்னா நம்ம கொடுக்க போறாங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
ஏங்க?
இது வந்து அதாவது ஷூ பத்தலைன்னா பெரிய ஷூவா தான் வாங்கணும், காலை வெட்ட முடியாது நாங்க. என்ன ப்ரோ?
ஆமா, ஆனா ஒரு விஷயத்துல காலை வெட்டுற செயலே பண்ண ஆரம்பிச்சிருக்கு பிஜேபி அரசாங்கம்.
ம். ம்.
ஏன்னா மதுவிலக்கு கொள்கை அப்படின்னாலே இந்த குஜராத்தை தான் முன்மாதிரியா காமிப்பாங்க. பாருங்க, குஜராத்ல வந்து மதுவிலக்கு அமல்படுத்திருக்காங்க. அங்க வந்து என்ன கள்ளச்சாராயம் ஆறா ஓடுது, அங்கங்க நடக்குது, மறுக்கிறதுக்கு இல்லை.
ம்.
ஆனா கடைபிடிச்சிட்டு இருக்காங்களா, 63 ஆண்டுகளாக எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அதுக்கு குந்தகம் விளைவிக்கும் ஒரு செயலாக அங்க இருக்கிற மாநில அரசாங்கம் ஒண்ணு பண்ணிருக்காங்க.
ம்.
அங்க வந்து GIFT City, Gandhi Nagar international finance tech city அப்படிங்கறத ஒண்ணு உருவாக்கியிருக்காங்க.
ஆ. ஓகே.
அதற்காக அந்த பகுதியில மட்டும் மதுவிலக்கு கொள்கையை கைவிடுறாங்களாம் அந்த மாநில அரசு.
ஏன்?
ஏன்னா இன்டர்நேஷனல் லெவல்ல நம்ம போனோம்னா மதுவிலக்கு அங்க வந்து அமல் இருந்தோம்னா அது இன்டர்நேஷனல் ஒரு தரத்துல இருக்காது அப்படிங்கிறதுக்காக அதை வந்து கைவிடுறாங்க.
ம். ஓ.
இத்தனைக்கும் 1960ஆம் ஆண்டு குஜராத் மாநிலம் வந்து உருவாக்கப்பட்டது.
ம்.
அப்ப காந்தி பிறந்த மண்ணுங்கிறதுனால அந்த மாநிலத்துக்கு பெருமை சேர்க்கும் வகையில இந்த மாநிலத்துல எப்போதுமே அந்த மதுவிலக்கு அந்த கொள்கையை கடைபிடிக்கப்படுங்கிறத காங்கிரஸ் ஆட்சி தான் கொண்டு வந்தாங்க. 63 ஆண்டுகளும் எந்த ஆட்சி மாறினாலுமே இதை மட்டும் விட்டு வச்சிருந்தாங்க. பட் இதுக்கும் வந்து பிஜேபி அரசாங்கம் ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க.
ம். ம். என்னன்னா ப்ரோ, ஒரு பேச்சுக்கு ஒரு இன்டர்நேஷனல் கம்பெனிஸ் வராங்க, அவங்களுக்கு வந்து இதை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ கூட நம்ம எடுத்துக்கலாம்னு வைங்களேன். ஆனா இவங்க வந்து சுயநிர்ணய இந்தியா, செல்ஃப் ரிலையன்ட் இந்தியா அப்படின்லாம் பேசுனாங்க. நம்ம கல்ச்சரின் அடிப்படையில தான் வந்து இந்தியா இருக்கணும் அப்படின்லாம் பேசுறவங்க.
நேத்து கூட அமித்ஷா பேசியிருக்காரு, தற்சார்பு இந்தியா.
அதான் தற்சார்பு இந்தியான்னு பேசுறவங்க நம்ம தற்சார்புல இந்த மது கிடையாதுல்ல, அதே அவங்க அட்லீஸ்ட் குஜராத்லயாவது அதை வந்து கடைபிடிச்சிருக்கலாம்ல, ஏன் அங்க மட்டும் வந்து ரிலீஸ் பண்றாங்கன்ற ஒரு கேள்வி வருது.
இல்ல, இப்போ மணிப்பூர்ல கூட 30 ஆண்டு காலத்துக்கு மேலாக அங்க மதுவிலக்கு கொள்கை தான் அமல் இருந்தது. அங்கேயும் பாருங்க அவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் அந்த பிரச்சனை முடியல. அந்த பிரச்சனை இன்னும் உச்சத்துல இருக்கிறப்பவே அங்க வந்து மதுவிலக்கு கொள்கை கைவிடப்படுகிறதுன்னு அறிவிச்சிருக்காங்க அந்த மாநில அரசாங்கம்.
ஓ,
இப்ப எல்லா இடங்கள்லயுமே அந்தந்த தன்மையை மாத்திட்டே இருக்காங்கிறது தெரியுது.
தெரியுது
நாட்டிலேயே அந்த தன்மை மாத்துறாங்க, ஒவ்வொரு மாநிலத்தோட தன்மையும் வந்து மாத்துறாங்க.
ப்ரோ. எப்படி அந்த நிதி வந்து உங்களுக்கு அதிகமா வேணும்னா பாஜக ஆட்சி வேணும்னு சொல்றாங்களோ அதே மாதிரி மதுவையும் சொல்லுவாங்க போல இருக்கு, பாஜக ஆட்சி வந்தா இதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி. குஜராத்னு பேசும்போது ப்ரோ, அங்க ஒரு பெரிய ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 37,000 பெண்கள் தங்களுடைய பாரம்பரிய உடை அணிந்து வந்து ஒரு நடனம் ஆடி இருக்காங்க. அதுக்கு பேரு மகாராஸ் அப்படிங்கிற ஒரு நடனம். அது வந்து ஒரு அவங்களுடைய இந்து மத நம்பிக்கையின் அடிப்படையில கிருஷ்ணருடைய மருமகள் அப்படிங்கிறவங்களுடைய அவங்கதான் ராஸ் அப்படின்னு சொல்றது. அவங்கள வந்து வணங்குற வகையில இந்த நடனம் நடத்தப்படுதான். அது இந்த தடவை வந்து ரொம்ப பெருசா கிட்டத்தட்ட 37,000 பேர் சேர்ந்து நடத்திருக்காங்க. அந்த காட்சியை ரொம்ப அழகா இருந்துச்சு. வந்து பெரிய இடத்துல வந்து பண்ணியிருந்தாங்க.
குஜராத்ல எல்லாம் பெருசு பெருசா தான் பண்றாங்க அந்த மாநிலத்துக்கு.
ஆமா, வரியும் அங்கதான் நிறைய கொடுக்குறாங்க போல இருக்கு.
ஆமா, பாஜக எதிர்கட்சிகள் கூட மோதுறாங்க. எதிர்கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லாதனால, வீக்கா இருக்கிறதுனால அவங்கள அடி அடின்னு அடிக்கிறாங்க.
ஆமா,
ஆனா யாரு கூட மோதக்கூடாதோ அவங்க கூட மோதுனா கடைசியில என்ன ஆகும்?
திரும்பி அடிதான் கிடைக்கும்,
அடிபட்டு கடைசியில மூக்குல ரத்தம் தான் ஒழுகும். அதான் இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த மல்யுத்த வீராங்கனை கிட்ட பிஜேபி அரசாங்கம் தொடர்ந்து மோதிக்கிட்டு இருந்தாங்க. அது காரணம் என்னன்னா பிரிஜ்பூஷன் சரண் சிங் அவர் வந்து இந்திய அந்த மல்யுத்த சம்மேளனத்தின் தலைவராக இருந்தாரு. அந்த சமயத்துல வந்து ஒலிம்பிக் தங்கப்பதக்கம் வாங்கிய வீராங்கனைக்கே பாலியல் தொல்லை கொடுத்திருக்காருங்கிறதான் குற்றச்சாட்டு.
ஆமா,
ஒருத்தருக்கு மட்டும் இல்ல, பல பேர் கொடுத்திருக்காங்கிறதுக்காக தான் டெல்லியில ஒரு பெரிய போராட்டமே நடந்து முடிஞ்சது. அவர் அந்த பதவியிலிருந்து இறக்குனாங்க. அப்புறம் டெல்லி காவல்துறை விசாரிக்கிறதா சொல்றாங்க. இது வரைக்கும் விசாரிச்சுட்டே தான் இருக்காங்க, ஒரு எந்த முன்னேற்றமும் கிடையாது.
ஆமா, கிடையாது.
அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, மத்திய விளையாட்டு அமைச்சகமே பிரிஜ்பூஷன் சரண் சிங்கு சம்பந்தமே இல்லாத ஆளதான் நாங்க நியமிப்போம், இந்த தேர்தல் நல்லபடியா நடக்கும்னு சொல்லிட்டு அந்த தேர்தல் நடத்தினாங்க. அந்த இந்திய மல்யுத்த சம்மேளனத்தின் அந்த தலைவர், துணைத் தலைவர், அதுக்காக இப்ப யார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கானா பிரிஜ்பூஷன் சரண் சிங்குடைய கையாள் சஞ்சய் சிங் அப்படிங்கிற ஒரு தேர்ந்தெடுக்கப்பட இன்னும் உக்கிரமாயிட்டாங்க அந்த வீரர் வீராங்கனைகள்.
ஆமா. கரெக்ட்.
சாக்ஷி மாலிக் வந்து இனிமேட்டு நான் அந்த இதுல இருந்து பாக்ஸிங்ல இருந்து நான் வெளியே போறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெளியே போனாங்க. அழுதுட்டு போற காட்சியெல்லாம் பாக்குறப்ப அவங்க ரொம்ப பதவிப்பா இருந்துச்சு. குவைட் அப்படிங்கிற அந்த போட்டோ எல்லாம் ரொம்ப வைரல் ஆச்சு. அதற்கு பிறகு பஜ்ரங் புனியா அவரு போய் அந்த பத்மஸ்ரீ அவார்டை பிரதமர் வீட்டு இல்லத்துல கீழே வச்சிட்டார்.
வஸ்டர்.
அந்த பத்மஸ்ரீ விருதை எவ்வளவு வெளிநாட்டு தலைவர்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அது வந்து ரோட்ல வச்சிருந்தா எவ்வளவு பெரிய சர்வதேச தலைவனியோ அது பார்க்கப்படும்.
ம்.
அதற்கு பிறகு இப்ப மத்திய அரசு கீழே இறங்கி வந்துருக்காங்க.
ம்.
தற்காலிகமாக அது எல்லாத்தையும் நாங்க நிறுத்தி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்பத்திக்கு.
ஓ! இப்ப அந்த அந்த நிர்வாகம் வந்து இப்போ செயல்பாட்டுல இருக்காது.
ஆமா, நாங்க திருப்பி எல்லாத்தையும் நாங்க ஆரம்பத்துல இருந்து பண்றோம் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
ஆல்ரெடி அவங்க தான் வந்து தொடர்ந்து போராட்டம் பண்ணி எதுக்கும் அசராம அவங்களோட உருட்டல் மிரட்டல், அந்த ஆள் பலம், பணபலம், அதிகார பலம் எதுக்குமே அந்த வீரர் வீராங்கனை அஞ்சவே கிடையாது.
ம்.
அவங்க சாதாரண விளையாட்டு இல்ல.
ஆமா.
பாக்ஸிங் எவ்வளவு மன வலிமை, எவ்வளவு உடல் வலிமை இருந்துச்சுன்னா போய் அங்க நின்று போராடுவாங்க, போய் நின்று ஜெயிச்சுட்டு வருவாங்க நம்ம நாட்டுக்கு.
ம். கரெக்ட். ம்.
இவங்க போய் அவங்ககிட்டயே மோதிக்கிட்டு இருந்தா
அதுதான். இப்ப எனக்கு என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி தேர்தல் பக்கத்துல இல்லன்னா இந்த நடவடிக்கை கூட அவங்க எடுத்திருப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது ப்ரோ.
இல்ல, இந்த நடவடிக்கை கண்ணு துடைப்பு தான் பிரதர். இப்ப நடவடிக்கை எடுத்திருந்தா என்ன பண்ணிருக்கணும்?
ம்.
பிரிஜ்பூஷன் சரண் சிங் மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணி ஜெயில தூக்கி போட்டிருக்கணும்.
ம். ஆ.
புகார் கொடுத்ததெல்லாம் சாதாரணமான ஆட்களா?
அவர் பாஜக எம்பி வேற அவரு.
இன்னும் எம்பில இருந்தும் ஒரு பதவி நீக்கம் செய்யப்படல.
நீக்கம் பண்ணல.
அதே பெரிய போராட்டம் பண்ணி தான் அந்த வீராங்கனைகள் அவர் அந்த போஸ்ட்ல இருந்து தூக்குனாங்க.
ம்.
இது எல்லாமே கண் துடைப்பு மாதிரி தானே தெரியுது.
ம்.
நிர்மலா சீதாராமன் பேசுனது ட்ரெண்ட் ஆச்சு இல்ல.
ஆமா.
அதற்கு பிறகு என்ன பண்ணாங்கன்னா பிஜேபி ஆட்கள் தயாநிதி மாறன் வீடியோ எடுத்துட்டு வந்தாங்க.
ம். ஆ.
தயாநிதி மாறன் பாருங்க என்ன பேசியிருக்காரு பாருங்கன்னா, தயாநிதி மாறன் என்ன பேசுறாருன்னா, பாருங்க ஊபி பீகார்ல இருந்து ஹிந்தி கத்துட்டு வராங்க, இங்கிலீஷ் தெரிஞ்சதுன்னா ஐடி வேலைக்கு நிறைய சம்பளத்துல மேல மேல போயிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா ஹிந்தி தெரிஞ்சா என்ன பண்றது, இங்க வந்து கட்டடம் வந்து கட்டுறாங்க, அதே மாதிரி கழிவறை சுத்தம் பண்றாங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு.
ம்.
இது வந்து பிஜேபி அப்படியே பெரிய லெவல்ல வைரலாக்க, முக்கியமா பீகாருடைய டெப்டி சிஎம் தேஜஸ்வியை டேக் பண்ணி டேக் பண்ணி கேள்வி கேட்க அவர் பதில் சொல்லியிருக்காரு.
ஆ. ஆ.
இப்ப இந்த மாதிரி வந்து யாரும் பேசக்கூடாது, நாங்க எல்லா மாநிலத்து மேலேயும் நாங்க வந்து உரிய மரியாதை வச்சிருக்கோம், இந்த மாதிரி கருத்துக்கள் தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னாரு.
ம். ம்.
உடனே இதை எடுத்துக்கிட்ட அமித் மால்வியா பிஜேபியுடைய தலைவர், இதுக்கு வந்து ராகுல் காந்தி நிதிஷ்குமாரும் பதில் சொல்லி ஆகணும்.
ஆ.
பாருங்க இவங்க இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. முன்னாடி சனாதனம்ங்கிறத வந்து பேசினாங்க திமுக, இப்ப வந்து வட மாநிலர்களையே அவமானப்படுத்தும் வகையில ஹிந்தி பேசுறவங்க எல்லாத்தையும் வந்து கக்கூஸ்குள்ள ரேஞ்சில பேசிடுறாங்க, இதுக்கு பதில் சொல்லணும், இவங்களும் கூட்டணியா அப்படிங்கிற மாதிரி கிளப்பிவிட்டாங்க.
ம். ஆ. ம். ஆ.
ஆனா இப்ப தயாநிதி மாறன் பேசினாரா அப்படின்னு நம்ம வந்து ஃபேக்ட் செக் பண்ணி பார்த்தா அவர் 2019 பேசியிருக்காரு அவர். ஆனா எப்ப பேசினாலே இந்த மாதிரி வந்து கருத்துக்கள் வந்து தவிர்க்கப்பட வேண்டியதுதான்.
ஓ! கருத்து வந்து தவிர்க்கப்பட வேண்டியதுதான்.
ஆனா அப்ப பேசியிருக்கணும். ஆனா இப்ப வந்து எடுத்துட்டு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
ம். அதுதான் தேஜஸ்வி யாதவ் சொன்ன ஒரு விஷயமும் அதுதான். நீங்க சமூக நீதின்லாம் பேசுற தமிழ்நாட்டுல இருந்து ஒரு திமுக இருந்து ஒருத்தர் இப்படி பேசுவாருன்னு நாங்க எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு தேஜஸ்வி யாதவ் சொல்லியிருந்தாரு. அவருடைய கேள்வி நியாயமான கேள்விதான்.
நியாயமான கேள்விதான்.
ஆமா.
ஏன்னா ஆல்ரெடி நமக்கு தெரியும் திமுகவுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi எவ்வளவு சர்ச்சையான கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. அமைப்பு செயலாளர் பதவியில் இருந்துட்டு அப்படி பேசலாமா? அவருடைய மகன் கூட இப்ப வந்து பத்திரிகையாளர்களை பத்தி ரொம்ப தரக்குறைவா தான் பேசியிருந்தாரு.
ம். தரக்குறைவா தான் பேசிட்டு இருக்காரு.
இப்ப எல்லாரும் இப்படி பேசுனாங்க, இவங்களே பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க பிஜேபிக்கு.
ம்.
அவங்களா எப்படா பாயிண்ட் எடுக்கணும்னு வேற பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
அது
இப்ப பழைய வீடியோக்கெல்லாம் எடுத்துட்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க.
முதலமைச்சருடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, ஒருத்தரை இந்த கதவுக்குள்ள பூட்டி விட்டு இப்படி திரும்பிடுறதுக்குள்ள அவர் அந்த பக்கம் கதவு வழியா வெளியே வந்துடுறாருன்ற மாதிரி இங்க ஆரம்பிச்சா இங்க இன்னொருத்தர் பேசுறாரு, இங்க பேசுனா அங்க ஒருத்தர் பேசுறாரு. அது பழைய வீடியோவா இருந்தாலும் இப்ப எடுத்து ஷேர் பண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா
அதுக்கு என்ன இதே நேரத்துல பதிலுக்கு பிஜேபியில இருந்து ஒருத்தர் பேசின மாதிரி ஒரு வீடியோ ஒண்ணு வந்திருக்கு. யாருன்னா தருண் விஜய். அவர் இந்த
ஆமா, அது உண்மைதான் அவர் பேசினது.
திருவள்ளுவர் பத்தி எல்லாம் வந்து அவர் முன்னாடி பேசி தமிழ்நாட்டுல அவருக்கு ஒரு பிரபலமான பேர் இருந்துச்சு ஒரு காலத்துல.
ம்
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதுவும் இப்போ வந்த வீடியோ கிடையாது, அது ஒரு 2 வருஷம் முன்னாடி வந்த வீடியோ.
ம்
அதுல வந்து ஒரு டிவி நிகழ்ச்சியில அந்த டிபேட்ல வந்து அவர் பேசுறாரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து ஆந்திரா, தமிழ்நாடு, கர்நாடகா இந்த மக்களோட, இந்த பிளாக் ஸ்கின் இருக்கிற மக்களோட எல்லாம் நாங்க இருந்துதான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது நாங்க எப்படி நீங்க வந்து ஒரு ரேசிஸ்ட்னு நீங்க சொல்லலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாரு.
ம் அதுவே ரேசிஸ்ட் தான், அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டே ரேசிஸ்ட்ல இருக்குது.
அதுதான் ரேசிஸ்ட். ரேசிஸ்டே இல்லைன்ட்டு அதை ஒரு ரேசிஸ்ட் எக்ஸாம்பிளா அவர் சொல்றாரு பாத்தீங்களா?
இந்த படம்னா கருப்பர்களா?
அதுதான் அந்த மென்டாலிட்டி பாத்தீங்களா உங்களுக்கு? சோ இந்த மாதிரி மாறி மாறி எடுத்து போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அவங்க மொத்தத்துல ரெண்டு தெய்வங்களும் உண்மையை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, உண்மை பேசுறோம்னு மக்கள்கிட்ட போய் வந்து சேரட்டும். இன்னொரு பக்கம் தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்களே, ரெண்டு மாநில ஆளுநரா இருந்தா கூட அவங்க ஃபுல் ஃபோக்கஸ் எப்பயுமே எங்க வச்சிருப்பாங்கன்னா தமிழ்நாட்டுல தான் வச்சிருப்பாங்க.
ஆமா பாத்தீங்களா,
இது வந்து திராவிட மாடல் கிடையாது,
அவங்க தெற்கே தன் கையில வச்சிருக்கணும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு.
திண்டாடும் மாடல்.
ம்.
இவங்க வந்து சென்னை வெள்ள பாதிப்பை முறையா கையாண்டோம், மீட்டு கொண்டு வந்துட்டோம்னு முதல்வர் சொல்றாரு.
ம்.
ஆனா சென்னை மக்களே தான் அவங்களுக்குள்ள மீட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கூட சேகர்பாபு வந்திருக்காரு.
ம். ம்.
முதல்ல அவங்க கவர்னர் வேலையை மட்டும் நீங்க பாருங்க, எக்ஸ்ட்ரா எந்த வேலையும் நீங்க பார்க்காதீங்க.
ம்.
பிஜேபி செய்தி தொடர்பாளரெல்லாம் நீங்க மாற வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
தமிழிசையோட எண்ணமே இந்த வரப்போற மக்களவை தேர்தலை இங்க போட்டியிடணும் அப்படிங்கிறதுக்கு தான். அதான் அப்படி அடி போட்டுட்டு இருக்காங்க அந்த மாதிரி சேகர் பாபு சொல்லியிருக்காரு. உங்க வேலையை மட்டும் பாருங்க அப்படிங்கிற மாதிரி டீசெண்டா சொல்லியிருக்காரு சேகர் பாபு.
ஓஹோ. ம். ஆனா அக்கா கேட்க மாட்டாங்க. அது ஏன் தெரியல, தமிழ்நாட்டுல மட்டும் வந்து திரும்பி திரும்பி சொல்றாங்கன்னு தெரியல.
சரி அக்கா, இவங்கதான் சரியா கையாளல, நீங்களாவது மத்திய அரசு கூட டைரக்டா பேசக்கூடிய முக்கியமான பதவியில இருக்கீங்க, கேட்டு வாங்கி கொடுக்கலாம்ல.
ம். ஆமா. இதுவும் உங்க ஊர் மக்கள் தான், அவங்க பிறந்து வளர்ந்த அந்த மாவட்டத்து மக்கள் தான் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க.
தூத்துக்குடியில தான் போட்டிட்டாங்க வேற.
ஆமா.
இப்ப தூத்துக்குடியில நீங்க போட்டிட்டீங்க, அப்பதான் கனிமொழி ஜெயிச்சு வந்தாங்க, அதுக்கு அப்புறம் தான் உங்க ஆளுநர் பதவியே கிடைச்சது. இப்ப திருப்பி இந்த மாதிரி எலெக்ஷன்ல நீங்க போட்டிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன பண்ணணும், தூத்துக்குடிக்கு உடனடியா கூட்டிட்டு வந்திருக்கணும் நிர்மலா சீதாராமன்.
கரெக்டு.
அட்லீஸ்ட் எல் முருகனாவது கூட்டிட்டு வந்திருக்கணும் ப்ரோ.
கூட்டு வந்திருக்கணும்.
யாருமே இது வரைக்கும் வந்து பாக்கல. மத்திய குழுன்னு மட்டும் ஒருத்தவங்க வந்துட்டு போனாங்க, அந்த குழு என்னாச்சுன்னு தெரியல.
ம். ஆமா.
ஏதாவது ஒரு ஃபண்டு கொடுத்தீங்களா? அது வரைக்கும் கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்துட்டு நாங்க மத்திய அரசு கொடுத்துட்டோம் அப்படின்ட்டாங்க.
வரவும் இல்லை. ம்.
வர வேண்டிய நிதி தான் எக்ஸ்ட்ரா ஒரு பைசா கொடுத்தாங்களா மத்திய அரசுல இருந்து?
இதெல்லாம் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனா தமிழ்நாடு அரசு சரியில்லை அப்படின்னு வந்து ஒரு மேலோட்டமான ஒரு விமர்சனம்.
அதெல்லாம் தெரியும், அதெல்லாம் தெரியும் ப்ரோ. இதெல்லாம் கேள்வி கேட்டா சீட் அடிக்காம போயிரும்ல.
ஓ அப்படி.
அதான் அரசியல்.
ஆனா எனக்கு புரியல, ஆளுநர் அளவுக்கு போயிட்டு திரும்பி எம்பி ஆகணும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து என்ன ஒரு மனநிலை எனக்கு புரியல ப்ரோ.
விட்டதை பிடிக்கணும்னு அவங்க வந்து பண்றாங்க, நினைக்கிறாங்க.
என்னதான் இருந்தாலும் எனக்கு சின்ன வயசுல நீங்க சக்திமான் ட்ரெஸ் வாங்கி தரல அப்படின்ற அந்த ஆசை இருக்கு போல இருக்கு
இப்போ வாங்கி போட்டுக்க வேண்டியதான்.
அந்த மாதிரிதான் இருக்கு. அதே மாதிரி இந்த அமைச்சர் சேகர்பாபு பத்தி பேசும்போது இன்னும் ஞாபகத்துக்கு வருது ப்ரோ, இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இருக்கு இல்லையா, வர பொங்கலுக்கு வந்து திறக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அமைச்சர் சேகர்பாபு கிட்டத்தட்ட வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு, நம்ம திறந்துருவோம்.
எத்தனை பர்சன்ட் முடிஞ்சிருக்கான்?
92 to 98 நீங்க வச்சுக்கலாம் அப்படின்னு நம்மளா ஒரு கணக்கு சொல்ல வேண்டியதுதான் ப்ரோ. அது அந்த நேரத்துக்கு.
பர்சன்டேஜ் சொல்லி மாட்டிக்காதீங்க.
ஆமா.
நேஷனல் லெவல்ல வந்து நீங்க பேசுனதெல்லாம் புட்டு புட்டு வச்சாங்க நிர்மலா சீதாராமன்.
ஆமா.
ஏன்னா நம்மளே இன்னைக்கு ஷோல கேட்டிருந்தோம், கே நேரு 98% 95% முடிஞ்சு கடைசியில எல்லாம் வெட்ட வெளிச்சமானதுக்கு பிறகு 42% தாங்க முடிஞ்சிருச்சுன்னு. இது ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தா மக்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, நீங்க எல்லாருமே 92% முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்கப்பா, இன்னும் போய் தூங்கலாம் படம் முடிஞ்சிருச்சு அடே சென்னை.
அதான். 42 தான் கீழே இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு போய் மொட்டை மாடியில வச்சிருப்பனே அப்படின்னு மக்களே உஷாராயிருப்பாங்க 42ன்னு சொல்லியிருந்தாங்கன்னா.
ஆமா, அதனால இதுல கரெக்டா தரவுகள் சொல்லுங்க. இன்னொரு தரவு வேற சொல்லிருக்காங்க, சென்னையில வந்து இந்த 6000 ரூபாய் பணம் கொடுத்தாங்கல்ல, 90% முடிச்சிட்டாங்களாம். நம்பரை பாதி பேர் வரவே இல்லை ப்ரோ.
ஆமா.
நீ உங்களுக்கு வந்துச்சா?
இல்ல, நான் 5 லட்சம் பேர் ஃபார்ம் மட்டுமே கொடுத்துருக்காங்க.
வரல, கொடுக்கல.
அப்ப அந்த மீதி 10% தான் அந்த 5 லட்சம் பேர் எனக்கு தெரியல. இந்த ஃபார்ம்
அவ கேட்டாதான் சொல்லுவாங்க. அதாங்க நீங்க அந்த 10% தான் நீங்க வருவீங்க. வருண் வருவாரு, நம்ம ஆபீஸ்ல இருக்க எல்லாரும் வருவாங்க அதுக்குள்ளார, மக்கள் வருவாங்க அதுக்குள்ளார.
இது உங்கள் சொத்து அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டா நீங்க இருக்கீங்க அப்படின்ற மாதிரி எல்லாரையும் சேர்த்துக்குவாங்க போல இருக்கு.
ஆமா,
நீங்க மேக்ஸ்ல ரொம்ப வீக்கா இருக்கீங்க, பி கேர்ஃபுல் அந்த நம்பர்ஸ் மட்டும்.
அதான் இன்னொரு விஷயத்துல ரொம்ப உஷாரா இருக்காங்க. இது வந்து ஒரு ஈகோ பிரச்சனையா மாறி இருக்கு மாநில அரசுக்கும் ஒரு மத்திய அரசுக்கும். நவம்பர் 1ஆம் தேதி அங்கீத் திவாரி அப்படிங்கிற அந்த அமலாக்கத்துறை அதிகாரி 20 லட்ச ரூபாய் லஞ்சம் வாங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை அவரை கையும் களவுமாக ரெட் ஹேண்டடா வந்து பிடிச்சாங்க.
புடிச்சாங்க.
அதற்கு பிறகு மதுரை சிறையில் அடையப்பட்டார். நேற்றோட கமெண்ட்ஸோட டீட்டெயிலாக நானும் ஒரு ஒண்ணுமே பேசியிருந்தோம். இப்ப என்னன்னா, லஞ்ச ஒழிப்புத்துறை அந்த அமலாக்கத்துறை அலுவலகத்தை ரைட் பண்ண போனாங்கல்ல, அப்ப சில அதிகாரிகள் வந்து ரைட் பண்ண விடாம தடுத்தாங்களாம்.
ஆமா.
லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து மிரட்டுற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணாங்களாம்.
ஓஹோ.
அதனால லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி என்ன பண்ணியிருக்காரு, அந்த தல்லாக்குளம் காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காரு. அதன் அடிப்படையில இப்ப அமலாக்கத்துறை அதிகாரிகள் மேல வழக்கு போட்டிருக்காங்க. இப்ப என்ன அர்த்தம், ஸ்டாலினுடைய ஆட்கள் மோடியோட ஆட்கள் மீது வழக்கு போட்டிருக்காங்க.
ஓஹோ. ஆட்கள்
ஈகோ கிளாஸா மாறிக்கிட்டு இருக்கு இந்த விவகாரம்.
மாறிக்கிட்டு இருக்கு, புகஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்க எத்தனை ரைடு விட்டீங்க, ஆனா ஒருத்த ரைடுல முடிச்ச மாறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து திரும்பி பழிக்கு பழி வாங்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த கொரோனாவும் பழிக்கு பழிவாங்க காத்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா ப்ரோ, அந்த அளவுக்கு நம்ம வந்து பயப்பட வேணாம்.
பயப்பட தேவையில்லை. ஆமா.
JN1 அப்படின்ற அந்த வேரியன்ட் வந்து இந்தியால வர ஆரம்பிச்சிருச்சு. தமிழகத்துல ஒரு 4 பேருக்கு அந்த அறிகுறி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னும் வந்து தமிழ்நாடு சுகாதாரத்துறை வந்து இன்னும் அதை உறுதிப்படுத்தல, இன்னும் வந்து சோதனையில தான் இருக்காங்க. அந்த ரிசல்ட் வர இன்னும் ஒரு 4-5 நாள் ஆகும், அது வந்துச்சுன்னா தெரியும். அந்த 4 பேருக்கு மட்டும் அந்த அறிகுறி இருக்குன்றாங்க. ரொம்ப பயப்பட தேவை கிடையாது. வழக்கமா இருக்கிற அந்த கொரோனாவுடைய சிம்டம்ஸ், தொண்டை வலி, இருமல், சளி, மூக்கு ஒழுகுதல், அதோட சேர்ந்து வயிறு பிரச்சனை வருதுன்றாங்க சில பேருக்கு.
இது நார்மலா எல்லாருக்குமே வர்றதுதானே.
ஆமா ஆமா, ரொம்ப இணை நோய்கள் இருக்கிற முதியவர்கள் அவங்க மட்டும் கொஞ்சம் வந்து கான்சியஸா இருந்தா போதும், மத்தபடி அச்சப்பட தேவையில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
இந்த மார்கழி மாசம் வந்தா எல்லாரும் கான்சியஸா இருக்கணும், அவ்வளவுதாங்க.
ஆமா, எல்லாருமே இருக்கிறது நல்லதுதான்.
நீங்க சொல்றத பார்த்தா எல்லாருக்குமே சில பேருக்கு.
ஆனா எனக்கு என்னன்னா ப்ரோ, யாரை கேட்டாலும் எனக்கு சளி பிடிச்சிருக்கு, காய்ச்சல் வந்திருக்குன்றாங்க ப்ரோ. யாருக்கு என்ன வந்துச்சுன்னே தெரியல. ஆனா குடும்ப குடும்பமா எல்லாரும் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காங்க.
ஆமா, இன்னொரு டோஸ் போடணுமாங்கிற கேள்வி வேற இருக்கு. ஆனா மத்திய அரசாங்கம் இன்னொரு டோஸ் எல்லாம் போட தேவை கிடையாது அப்படின்ட்டு இருக்காங்க. அது ஒரு நல்ல ஆறுதல்.
ஓகே, நல்லா இருந்ததுதான்.
இல்லாட்டி திருப்பி இன்னொரு ஊசி குத்துங்கன்னு சொல்லிட்டு கோவிஷீல்டோ கோவேக்சின் அதே மறந்துருப்பாங்க பாதி பேர்.
ஊசியை குத்து.
இப்ப நம்ம என்ன குத்துனோம் அப்படின்னு.
ஆமா, எத்தனை டோஸ் போட்டாலே மறந்துருப்பாங்க ப்ரோ. நீங்க நாலாவதுன்றீங்க, ஓ நாலாவது வரைக்கும் இருக்கா அப்படின்னு எனக்கு இப்பதான் தெரியுது.
நம்ம 2 டோஸ் தானே போட்டோம், நடுவுல மூணாவது எப்ப போட்டாங்கன்னே தெரியலையே.
2 போட்டோமா 3 போட்டோமா, முதல்ல 1 போட்டீங்க, அப்புறம் 2 போட்டீங்க அப்படின்ற மாதிரி கணக்கு பண்ண வேண்டியதா இருக்கு.
ஓகே, நியூ இயர் வந்தா புத்தாண்டு வந்துச்சுன்னா தை பிறந்தா வழி பிறக்குங்கிற மாதிரி எப்படியாவது போயிடலாம்.
எல்லாம் வழி பிறக்கும்.
2024 ஒரு வாரம் தான் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த 2023 எப்படி போச்சுன்னு யாராவது தெரிஞ்சா திரும்பி பாக்குறதுக்குள்ள ஓடிடுச்சு. அந்த மாதிரி வந்து அடுத்த வருஷமும் வெற்றிகரமாக வந்து ஓட்டிடலாம்.
ஆமா, இந்த கிரிக்கெட் வேர்ல்டு கப் ஜெயிச்சப்ப ஆஸ்திரேலியா கிரிக்கெட் வீரர் இந்த வேர்ல்டு கப் மேலே காலை வச்சு உட்கார்ந்துருந்தாரு. அதுக்கு நிறைய பேர் கோவப்பட்டாங்க இந்தியர்கள். ஆனா வந்து I quite அப்படின்னு சொல்லிட்டு சாக்ஷி மாலிக் வெளியேறினப்ப அமைதி காத்தாங்க அப்படிங்கறதான் அந்த மீம். ஒரு டாக் படம் போட்டிருக்காங்க, சுருக்குன்னு இருக்கு. ஆக்சுவலி 12ஆம் தேதியே வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை கொடுத்தது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன்.
எஸ், முன்கூட்டியே எச்சரிக்கை கொடுத்துன்னு சொல்றீங்களே, அப்போ ஏன் திருச்செந்தூர் கோயில ரத்து செய்யல?
தலைவரே, இவ்வளவு விருதை வாங்கிட்டு ஏன் சோகமா இருக்கீங்க?
இதெல்லாம் விருது வாங்கியவங்க திருப்பி எங்க வீட்டுல வச்சதுப்பா.
நம்மளும் டெய்லி விருது கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
கொடுத்துக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் நம்ம கிட்டே கொடுத்துருவாரோ?
My mind, ஒரு 5 நாள் லீவு போட்டு பைக்ல அப்படியே லாங் டிரைவ் கோவா போயிட்டு அங்கிருந்து.
அவரு வந்து பேங்க் பேலன்ஸ் கேக்குதான். தம்பி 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 இமேஜினேஷன்லாம் ஓகே, என்ன கொஞ்சம் நினைச்சு பாரு அப்படின்னு கேக்குதான்.
ஆமா, நமக்கு பேங்க் பேலன்ஸும் சேனல்.
ஏ ரெண்டு பேரும் எல்லாம் ட்ரிப்புங்கிறாங்க.
இதோ வந்துட்டேன்.
ப்ரோ, யாருக்கு விருது கொடுக்கலாம்?
யாருக்கு கொடுக்கலாம்னா இப்ப திமுகவுக்கு தான் வந்து ரொம்ப பேட் டைமா இருக்கு.
ஆமா, அடிமேல் அடி வாங்கிட்டு இருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
கரெக்டு.
காரணம் என்னன்னா, சென்னை வெள்ளத்தை சரியா கையாளல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்பயே தென் மாவட்டங்கள்ல இருந்து குரல், இங்கேயும் சரியா கையாளலைங்க கையாளலைங்க அப்படின்னு.
வந்து அடிச்சு கையால அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து வெள்ளம், இன்னொரு பக்கம்
ஆமா, இவங்க நிதி கேட்டாங்கன்னா அங்கிருந்து தரவலா கொடுக்குறாங்க. சில கேள்விகள் நிர்மலா சீதாராமன் கேட்கறது வந்து இவர் அமைச்சர் பொறுப்புல இருக்க கரெக்டா தரவு சொல்லணுமா சொல்லலையா?
ஏன் 92ன்னு சொல்லிட்டு ஏன் 42ன்னு மாத்துனீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ஆமா, அதை போக்கஸ் வச்சுக்கிட்டு இருக்கவே தயாநிதி மாறன் வீடியோ ரிலீஸ் ஆகுது.
இது இப்படி வந்து நான் ரெஸ்ட் எடுக்கிறதா வேணாமா, என்னை தூங்க விடுவீங்களா வேணாமான்ற மாதிரி இருக்கு பாருங்க முதலமைச்சரோட மைண்ட் வாய்ஸ்.
அடுத்தடுத்து அதான் அவர் என்ன சொல்றாரு, நீ தூங்க விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்றது அதான் இருக்கு. அதனால வந்து மெத்த நீங்க பாடுங்க ப்ரோ, அந்த பாட்டு நல்லா இருக்கும். அந்த பாட்டு இருக்குல்ல, மெத்த வாங்கின தூங்கத்த வாங்கல.
யார் மெத்த வாங்கின தூக்கம் நம்ம பாடிடலாம், ஆனா உண்மையாவே அவர் தூங்காத மாதிரி தான் இருக்கும், டயர்டா தான் இருக்காரு. முதலமைச்சர் முகத்திலே ஒரு சோர்வு தெரியுது, அப்படிதான் இருக்காரு போல இருக்கு.
ஆமா,
மெத்த வாங்கினே தூக்கத்தை வாங்கல.
சூப்பர், சிறப்பு.
இன்னும் வந்து அந்த மாதிரி
ஓகே, ஆக்சுவலி வெங்கட் வந்து ஒரு சிங்கரும் கூட.
ப்ரோ
ஆமா, ஷோ முடிச்சுட்டு ஒரு 2 பாட்டு பாடுங்க ப்ரோ.
பாட்டு தனியா பாடுவோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.